அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த சில காணொலிகளாக ஆதித்த கரிகாலன் மரணம் பற்றிய தகவல் அடங்கிய கோப்பினையும் அதற்கான சான்றுகளையும் பற்றி பேசிக் கொண்டிருக்கும். அதில் இன்று நாம் பார்ப்பது திருக்கோவிலூர் கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வரியை நான் இந்த காணொலியில கொடுத்திருக்கேன், நீங்க படிச்சுக்கோங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டாக நான் இதை பாக்குறேன். இதுக்கும் ஆதித்த கரிகாலன் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம் கேட்டீங்களா? இந்த கல்வெட்டு பத்தி முழுசா பார்த்தப்ப அதை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைமகன் பிரிந்த தையல் என்று ஒரு வரி வருது. தலைமகன் பிரிந்த தையல் என்னன்னு பல பேர் வந்து கரிகாலனை குறிப்பிடுறாங்க, அது தவறு. தலைமகன் என்பது வந்து இங்க வானவன் மாதேவியோட கணவர் சுந்தர சோழரை தான் குறிக்கிறது. அடுத்தது இது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வரி வந்து முளைமக பிரிந்து முழங்கெறி நடுவனும் என்ற சொற்கொடர். இது முளை மக பிரிந்து அப்படின்னு ராஜராஜ சோழன் வந்து குழந்தையாக இருந்தார். பால் அருந்தக்கூடிய ஒரு சிறிய குழந்தையாக இருந்த போது வானவன் மாதேவி இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. அது முற்றிலும் தவறான கருத்து. எப்படி நீங்க தவறுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து உத்தம சோழர் பத்தி சொல்லும் போது வந்து செம்பியன் மாதேவன் திருவயிற்று உதித்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய சொந்த மகன் என்று குறிப்பிடுறதுக்காக அந்த திருவயிற்று உதித்தன்னு சொல்றாங்க. அதே போல ராஜராஜ சோழன் வந்து வானவன் மாதேவியின் சொந்த மகன் அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக தான் முளைமகன் பிரிந்து அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும், இல்ல எனக்கு குழப்பமா இருக்கு, இது எப்படி ஏற்கக்கூடிய வாதம் அப்படின்னா, முதல்வன் படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும். அதுல வந்து அர்ஜுன் வந்து கதாநாயகன், அவருடைய தந்தையும் தாயும் வந்து இறந்த பிறகு ஒரு வசனம் சொல்லுவார், நல்லா உன்னித்து கவனிச்சுனா புரியும். அதாவது எனக்கு பால் கொடுத்த அன்னை அந்த மார்புகள் எங்கே அப்படின்னு கேட்பார். அப்படின்னா இதை வந்து நீங்க படமா பார்க்கும்போது விசுலேஷன்ல பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும், தன்னுடைய அன்னை இறந்த அந்த சோகத்துல அவர் அந்த மாதிரி பேசுறாரு. இதே நீங்க எழுத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்க. புகழேந்தி அந்த கதாநாயகன் புகழேந்தி தன்னுடைய அன்னையின் மார்புகள் எங்கே, பால் கொடுத்த மார்புகள் எங்கே என்று அழுதாரு என்று படித்திருக்கீங்களா? என்ன சொல்லுவீங்க? ஒரு சின்ன குழந்தை நினைச்சுப்பீங்க. அதான் கிடையாது. அந்த அன்னையை வந்து தன்னுடைய அன்னையை குறிப்பிடுவதற்காக அந்த வரிகளை பயன்படுத்தி இருக்கிறார். அதே தான் இந்த கல்வெட்டிற்கும் பொருந்தும். உங்கள் புரிவதற்காக சினிமாவை கொண்டு வந்தேன். அடுத்தபடியாக இதில் நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, முதல் தலைமகன் என்பது சுந்தர சோழர், முளைமகன் பிரிந்த என்பது ராஜராஜ சோழர். சரி, ரெண்டும் முடிஞ்சிருச்சு. வானமாதேவிக்கு ஆதித்த கரிகாலன் மகன் தானே, அவரை பற்றிய செய்தி ஏன் இந்த கல்வெட்டில் வரவில்லை? ஏனென்றால் அவர் உடன்கட்டை ஏறப்போகிறார். தன்னுடைய துயரங்களை சொல்லும் பொழுது அதற்கு முன்னால் இறந்த, அதை கொல்லப்பட்ட ஆதித்த கரிகாலன் பற்றிய செய்தியை இந்த கல்வெட்டில் குறிப்பிடவில்லை. அது ஏன்? இதற்கான பதிலை அடுத்த காணொலியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.